சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இஸ்ரேல்கிட்ட பார்த்துடலாம். இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இஸ்ரேலை சுத்தி, அதாவது ஈரான்ல இருந்து ஏவுகணை வரக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்காக இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவுல வந்து பாத்தீங்கன்னா கடல் பரப்புல வந்து ஒரு ஐந்து கப்பல்லாம் வந்துருச்சு. ஏற்கனவே இருந்துட்டு இருக்க அமெரிக்காவுடைய கப்பல், அது போக என்ன பண்ணிட்டாங்க, இன்னைக்கு மறுபடியும் போர்க்கப்பல்களை எல்லாம் குவிச்சிட்டாங்க. ஐந்து கப்பல் வந்துருச்சு. அந்த ஐந்து கப்பல்ல என்ன வேலைன்னு கேட்டீங்கன்னா ஒரு வேலையும் இல்லை, தடுக்கிறதுக்காக தான் வந்திருக்கு. அயன் டோம் இருக்கு, டேவிட் ஸ்டிங் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஏரோ ஸ்டிங் ஒன்னு டூ த்ரீன்னு வச்சிருக்காங்க, தாடு இருக்கு. இது போக வந்து பாத்தீங்கன்னா அயன் ஸ்டீம்னு என்னமோ சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய அது அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, போர்க்கப்பல்ல வந்து வரதை வந்து தடுக்கிறதுக்கான வான் தடுப்புகளோட வச்சிருக்காங்க. அப்ப அந்த போர்க்கப்பல் வந்து சண்டையெல்லாம் போடாது, அங்க வரக்கூடிய ஏவுகணையை தடுக்கிறதுக்காக தான் வச்சிருக்காங்க. அப்படி ஒரு அஞ்சு கப்பலை கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. இப்போ ஒரு விஷயம் என்ன வந்திருக்குன்னா, இதுவரையும் வந்து ஈரான் அடிச்சிட்டாங்க. சரி, இன்னி இன்னைக்குல வந்து என்ன பண்றாங்க, இன்னைக்கு தான் அதெல்லாம் ஃபுல்லா செட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு முடிச்சுட்டு நாளையில இருந்து மட்டும் ஈரான் சக்சஸ்ஃபுல்லா அடிச்சிட்டாங்கன்னா அவ்வளவுதான், ஈரானுடைய நிலைமை எங்கேயோ போக போகுது. ஏன்னா இந்த பிரச்சனையெல்லாம் வந்துட்டு இருக்கு. நாமெல்லாம் வந்து பாக்குறது உயிரிழக்கிறாங்க, இஸ்ரேல் வந்து அநியாயம் செஞ்சாங்க காசாலன்னு பாக்குறோம். ஆனா உலக நாடுகள் அதையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. யாருடைய ஏவுகணை வந்து சக்சஸ் ரேட் இருக்கு, இப்ப ஈரான் ஏவி அது வந்து இஸ்ரேல்ல விழுந்துருச்சு, அவங்களுடைய வான் தடுப்பால வந்து அதை தடுக்க முடியலன்னா உடனே ஈரானுடைய மதிப்பு என்ன ஆயிரும், பெருசாயிரும். ஓ உங்களுதெல்லாம் சக்சஸ் ஆகுதா, அப்ப எங்க நாட்டுக்கு அதை கொடுங்கன்னு சொல்லிட்டு எல்லா நாடும் போய் என்ன பண்ணிடுவாங்க, அக்ரிமெண்ட் போட்டுருவாங்க. அப்ப ஈரானுக்கு என்ன ஆயிரும், பிசினஸ் வந்து ஆயுத பிசினஸ் ஓஹோன்னு வந்துரும். அப்படி இல்ல, ஈரான் வந்து தாக்கிட்டாங்க, அது வந்து இஸ்ரேலை தடுத்துட்டாங்கன்னா உடனே இஸ்ரேல்கிட்ட போய் வந்துருவாங்க. ஓ உங்களுடைய வான் தடுப்பு சூப்பரா இருக்கா, அப்ப அதை எங்கள்கிட்ட கொடுங்கன்னு சொல்லிட்டு உலக நாடுகள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, போய் அக்ரிமெண்ட் போட்டுருவாங்க. அப்ப நீங்களே சொல்லிக்கோங்க, நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரையும் வந்து அடிச்சிட்டாங்க ஈரானு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ஏவுனதுல நாலு சக்சஸ் ஆயிடுச்சு, ஒண்ணு வந்து அது சக்சஸா ஃபெயிலியரான்னு அவங்களாலே கண்டுபிடிக்க முடியல. அவங்க என்ன சொல்றாங்க, பாதி சக்சஸ் பாதி நாங்க சுட்டு வீழ்த்திட்டோங்கிறாங்க. பாத்துக்கோங்க, அஞ்சுல நாலரைல சக்சஸ் ஆகுதுன்னா ஈரானுடைய ரேஞ்சே எங்கேயோ போயிட்டு இருக்கு. அதனாலதான் வந்து அமெரிக்கா அவசர அவசரமா வந்து வான் தடுப்புகளோடு கப்பல்கள் எல்லாம் அனுப்பி விட்டுருக்கு. அனுப்பி விட்டுட்டு நாளையில இருந்து பாருங்க அப்படின்னு இருக்காங்க. ஒருவேளை நாளையில இருந்து சக்சஸ் ஆனா ஒரு பக்கம் ஈரானுக்கு வந்து வாய்ப்புகள் குவியும், இல்லாட்டினா வந்து இஸ்ரேலுக்கு வாய்ப்புகள் குவியும், இஸ்ரேலுக்கு வாய்ப்புகள் குவியும். இவ்வளவுதான் இந்த உலக நாடுகள். நாம பாக்குற மாதிரி எல்லாம் உலக நாடுகள் பார்க்க மாட்டாங்க. அதனாலதான் போர் வந்து நிக்கிறதே இல்லை. சரி, அடுத்த ரவுண்ட் என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம், அடுத்து என்னத்தை ஆயுதத்தை இறக்க போறாங்கன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு உலக நாடுகளே ஆயுதம் யார் வந்து யூஸ் பண்றா, யார் வந்து தடுக்கிறா, எந்த போர் விமானங்கள் வந்து எப்படி வந்து செயல்படுது, எது ஃபெயிலியர் ஆகுது, எது சக்சஸ் ஆகுது, இதையெல்லாம் பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. அவ்வளவுதான், ஒரு ட்ரையல் மேட்ச் மாதிரி தான் என்ன பண்ணுவாங்க, பார்ப்பாங்க. நாளைக்கு நமக்கு பிரச்சனை வந்தா இதுல இருந்தெல்லாம் பாடம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஈரான் இந்த தடவை சக்சஸ் பண்றதுக்கான எல்லா சான்ஸும் இருக்கு. தாடே வந்து தோத்து போச்சு, இஸ்ரேலாலே சமாளிக்க முடியலங்கிற நிலைமை வந்திருக்கு.
ஏற்கனவே ஏமன்ட்டே அடி வாங்கினவங்க தான் அமெரிக்காவுடைய போர்க்கப்பல். இதுல இன்னொரு ஆபத்தும் இருக்குன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. நீங்க கொண்டு வந்தெல்லாம் நிறுத்திட்டீங்க அஞ்சு கப்பல், ஆனா ஈரான் எங்களுடைய வான் தடுப்புகளையும் மீறி தானே அடிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே திரும்பி போர்க்கப்பல் பக்கம் ஒரு தாக்குதலை போட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு வேற கேட்டிருக்காங்க. அதனாலதான் அஞ்சு கப்பலை கொண்டு வந்து நிறுத்தினாலும் மிச்சம் மீதி ஏற்கனவே இருந்ததெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, சேஃப்டி கம்மியா இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்ப அது ஒரு பிரச்சனையும் இருக்குது. அதையும் சேர்த்து ஈரான் செஞ்சு விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய ஆயுத பிசினஸ் எங்கேயோ ஓஹோன்னு போயிடும். பார்க்கலாம் பொறுத்திருந்து அடுத்து அதையும் செய்வாங்க. தடுக்கிறதுக்காக இவங்க வந்தாங்கன்னா அது மேலே தாக்குறதுக்கான வாய்ப்புகளும் இருந்துட்டு இருக்கு. இதெல்லாம் இல்லாம இப்போது பதினெட்டாவது அலையை வந்து ஈரான் தொடங்கிட்டாங்க. ஒரு அலை ரெண்டு அலைன்னு சொல்லிட்டு பதினெட்டு அலைகள் வந்துருச்சு. ஆனா நேத்தே வந்து இஸ்ரேல் என்ன பண்ணியிருந்தாங்க, உளறி வச்சிருந்தாங்க. இருபத்தி ஏழாவது அலைன்னுலாம் சொல்லியிருந்தாங்க. அடி வாங்கினா கம்மியா சொல்லுவாங்க. இந்த தடவை அடி வாங்கினதுல என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் மூளை குழம்பிருச்சு. அதனால என்ன பண்ணிருக்காங்க, ஒரு பத்து சேர்த்தி அவங்க வாயாலே தெரியாம உளறிட்டாங்க. இப்ப இதுவரை என்ன இழப்புன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பக்கம் ஈரான்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் படுகாயம் அடைந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து இஸ்ரேல்லையும் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் படுகாயம் அடைந்திருக்காங்க. டேலி ஆயிருச்சா? ஆயிருச்சு. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஈரான்ல அறுநூத்தி ஐம்பது பேர் இறந்திருக்காங்க. ஆனா இந்த பக்கம் இஸ்ரேல்ல பார்த்தா இருபத்தஞ்சு பேர் தான் இருந்திருக்காங்களாமா. அது எப்படி டேலி ஆகும்? டேலியே ஆகாது. அங்க இருக்கக்கூடிய ஊடகத்தை சேர்ந்தவர்களே சொல்லிட்டு இருக்காங்க, நிறைய வந்து இறந்தவங்களுடைய லிஸ்ட்டை மட்டும் மறைச்சிட்டு இருக்காங்கன்ட்டு. இந்த போர் நின்னா உங்களுக்கே தெரியும், கண்டிப்பா வந்து ரெண்டு பக்கம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் படுகாயம் அடைறாங்கன்னா அப்ப பங்கர் வச்சிருந்தும் தானே இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அங்க எவ்வளவு பேர் வந்து இறந்திருக்காங்களோ அதே தான் இங்கே இறந்திருப்பாங்க. ஏன்னா பங்கருக்கு சேஃப்டியா இருக்குதுன்னு சொன்னா படுகாயமும் வந்து வந்திருக்க கூடாது. ரெண்டு பக்கமே ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்து ஹாஸ்பிட்டல்ல சீரியஸா இருக்காங்க, ஒரு ஆப்ரேஷன் பண்ற நிலைமையில இருக்கிறாங்கன்னா அது ரெண்டு மேட்ச் ஆகுதுன்னா பங்கர் இருந்தும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். பங்கர்ல வந்து பாத்தீங்கன்னா உள்ளக்குள்ள தாக்குதல் நடத்தப்படுறதில்ல, அது நமக்கு தெரிஞ்ச உண்மைதான். ஆனா நடத்தப்படாட்டினாலும் சரி ஒட்டுமொத்த இஸ்ரேலுமே வந்து குறிவைக்கப்படும் போது எல்லாருமே பங்கருக்குள்ள இருக்காங்களான்னு கேட்டா அது ஒரு கேள்விதான். எங்கெங்க அடிப்பாங்க எப்ப அடிப்பாங்கன்னே தெரியாம அடிச்சிட்டு இருக்கிறதுனால இஸ்ரேல்ல நிறைய பேர் கட்டிடங்களோட எல்லாம் வந்து சிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு சொன்னாலும் இவங்க எல்லாம் பார்த்தது இல்லை இந்த மாதிரி ஒரு யுத்தத்தை. அதனால மக்கள் வந்து பங்கருக்குள்ள போக மாட்டேங்கிறாங்களாமா, அதனாலயே உயிரிழப்புகள்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்படின்னு நம்ம இன்னொன்னு பார்த்தோம்னா டெஹ்ரான்ல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய நிலநடுக்கம் வந்திருக்குது. குண்டு சத்தம்லாம் கேட்டிருக்கு. அநேகமாக வந்து அணு ஆயுத சோதனையா இருந்திருக்குமா, இல்ல வந்து இஸ்ரேல் தாக்குனதுல வந்து ஏதாவது வெடிப்புகள் ஏற்பட்டுச்சா அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தேகத்தை இன்னைக்கு கிளப்பியிருக்கு. பதிலுக்கு பாத்தீங்கன்னா இஸ்ரேலும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, கிளஸ்டர் பாம்ஸை வந்து கையில எடுத்திருக்காங்க. அதான் வந்து கொத்துக்குண்டு பல பாகங்களாக பிரிஞ்சு போகும். நேத்து நம்ம பார்த்தோம் ஒரே தாக்குதல்ல வந்து எண்பதா பிரிஞ்சு போகும்லாம் பார்த்திருந்தோம். இன்னைக்கு மறுபடியும் வந்து ஒரே இதுல வந்து இருபத்தெட்டா பிரிஞ்சு போற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, ஏவுகணையை வந்து களமிறக்கியிருக்காங்க. நிறைய வந்து பாத்தீங்கன்னா வெரைட்டி வெரைட்டியா இருக்கு. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வெரைட்டியா கொடுத்துட்டு இருக்காங்க. ஒண்ணுவே எல்லாம் யூஸ் பண்றதே கிடையாது. அப்படியே அடுத்தடுத்த அடுத்த கட்டத்துக்கு ஈரான் போய் கொண்டே இருக்கிறாங்க. இந்த கொத்து குண்டு தான் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா அதிக இழப்புகளை வந்து இஸ்ரேலுக்குள்ள ஏற்படுத்திட்டு இருக்கு. ஒன்னே ஒண்ணுதான் வீசுவாங்க, ஆனா அது வந்து விழுகும் போது என்ன ஆயிரும், பதிலுக்கு வந்து ஐம்பதாகவோ நூறாகவோ இருபத்தெட்டாகவோ வந்து பிரிஞ்சு போயிடும். அதுக்குள்ள எவ்வளவு வச்சிருக்காங்களோ அவ்வளவு பிரிஞ்சு போகும். நேத்தெல்லாம் எண்பதெல்லாம் பிரிஞ்சு போச்சு, இன்னைக்கு இருபத்தெட்டு இருக்கிற மாதிரி அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. இதெல்லாம் தான் இப்ப வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.
ம் மா முடிஞ்சிருக்குது.